அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. ஹவுஸ் ஓனர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு வந்து நார்மலான வீடு தான். வாடகை 3500 ரூபா மட்டும்தான். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். வீடு வந்து மெயினான ஏரியாவில் தான் இருக்குது. பக்கத்தில் ஸ்கூல், காலேஜ் எல்லாமே இருக்குது. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு வீடு கரெக்டாக இருக்கும். தண்ணி பிரச்சனை கிடையாது. லொக்கேஷன் வந்து மதுரை ஆண்டாள்புரத்துக்கு பக்கத்தில் வரும். வாடகை 3500 ரூபா மட்டும்தான். அட்வான்ஸு 15,000 வரும். விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. ஓனர் நம்பர் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றோம். வாடகை 3500. வாசல் மேற்கு பார்த்த வாசல். வீடு வந்து முதல் மாடி வீடு. விருப்பம் இருக்கவங்க கூப்பிடுங்க.